கீரை பொரியல் செஞ்சுட்டு தண்டெல்லாம் தூக்கி தூர போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அந்த தண்டை எல்லாத்தையும் வச்சு ஒரு கீரை சூப்பு செஞ்சேன். என்னெல்லாம் தண்டு வச்சு செஞ்சேன்னு பார்க்கலாம். இது வந்து பருப்பு கீரை தண்டு, அப்புறம் இது வந்து கருவேப்பிலை குச்சி, அப்புறம் இது முருங்கைக்கீரை தண்டு. இது மூணு தண்டையும் வச்சு தான் செஞ்சேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் கொஞ்சம் ஜீரகம் அப்புறம் கொஞ்சம் குருமிளகு போட்டு நல்லா இந்த கல்லில் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் பூண்டு போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். சும்மா சதைச்சி எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம தண்ணியை வந்து வடித்து தான் குடிக்க போகிறோம். அதனால் ஒரு கிண்ணத்தில் அள்ளி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் போயிட்டு வாங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஏன்னா வந்து இந்த கீரை தண்டுகள் அப்புறம் நல்லெண்ணெய் எல்லாமே எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அதனால நம்ம கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இடித்து வச்ச மசாலாவையும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அது வெந்த உடனே தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது வதங்கினதுக்கு அப்புறமா வந்து இந்த கீரை தண்டுகளை எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி வத்திரும் வேகும்போது. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஏன்னா இது தண்டு வந்து சீக்கிரம் வேகாது, அதனால மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்டு நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கப்பில் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பில் நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பெப்பர் தூள் போ போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே பெப்பர் போட்டிருக்கிறேன், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தூள் போட்டுக்கலாம். இந்த சூப்பை நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.